அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கல்யாண வீடு ஹோல். கதையாசிரியர் மாணிப்பாய் சுதன். கதைப்பதிவு ஏப்ரல் 12, 2019. இக்கதை 2016 உதயன் பத்திரிகையில் வெளியானது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே உறவினர் ஒருவரின் திருமண வீட்டுக்கு செல்வதற்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தோம். மணமகனும் மணமகளும் உத்தியோகத்தர்கள். திருமணம் காலை 10 மணிக்கும் 11 மணிக்கும் இடைப்பட்ட நல்ல வேளை. அதனால் வழமையான வார இறுதியில் செய்யும் வேலைகளை முடித்துக்கொண்டு திருமணத்திற்கு போவது இலகுவாக இருந்தது. திருமண மண்டபத்தை அடைந்தபோது மோட்டார் சைக்கிளை நிறுத்துவதற்கு சரியான இடம் தேடி கண்கள் சுழன்ற போது, அண்ணன் இங்கே கொண்டாங்க, இந்த சைக்கிளுக்கு பின்னால் நெருக்கமாக விடுங்க, ஹெல்மெட்டை கொண்டு போங்க, ஹேண்டில் லாக் போட வேண்டாம். மண்டப செக்யூரிட்டியின் குரலில் தென்படுவது வேண்டுதலா அல்லது கட்டளையா என்பதை உணர முடியாமலே அவரின் கட்டளைக்கு பணிந்து பவ்யமாக மோட்டார் சைக்கிளை அவர் சொன்னபடி நிறுத்தினேன். ஏனென்றால் நான் கொஞ்சம் நாகரிகமானவன் பாருங்கோ. மோட்டார் சைக்கிளை மற்றவர் வண்டிகளுக்குடன் அடுக்கிய பின் மலங்க முழித்த எனக்கு செக்யூரிட்டியின் அடுத்த கட்டளை குறிப்பறிந்து கிடைத்தது. புங்குடு தீவு கல்யாணம் முதல் மண்டபத்தில், கோப்பாய் கல்யாணம் இரண்டாம் மண்டபத்தில். இப்பொழுது நான் ரொம்பவும் குழம்பி விட்டேன். நான் வந்த உறவினர் சுதுமலை அவர்கள் மாப்பிள்ளை வீடு, அவர்களின் பொன்பிள்ளை யாழ்ப்பாணம் என்றல்லவோ சொன்னவர்கள். எனக்கு என்ன குழப்பம் முகத்தில் தெரிய, பொம்பிள்ளை ஆக்கள் புங்குடுதீவு ஆக்கள் தான் இப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கினம், குழம்பாமலை வாங்கோ. மண்டபத்துள் நுழையும் போதே என்னுடைய குழப்பம் பலரை தாக்கி இருப்பதை உணர்ந்து, பொம்பிள்ளை புங்குடு தீவுதான், வாங்கோ வாங்கோ என கூறியவாறு மண்டபத்திற்குள் நுழைந்தோம். மண்டபத்தில் உறவினர்கள், உத்தியோகத்தர்கள் என பலரை எதிர்பார்த்த எனக்கு ஏமாற்றமாயிருந்தது. மண்டபம் எதிர்பார்த்த அளவு நிரம்பி இருக்காததை இட்டு, என்னப்பா நிறைய பேர் எதிர்பார்த்தேன், ஆட்கள் குறைவாக இருக்கிறோம். இப்பதானே 10:30 மணி, எப்படியும் கல்யாண வீட்டு சாப்பாட்டுக்கு 12 மணியாகும் தானே என்ற மனைவியை பார்த்து, கல்யாண வீடு 10க்கு 11க்கும் இடையில் தானே என்ற என்னை ஏளனமாக பார்த்த மனைவி, எல்லோருக்கும் கணக்கான நேரத்துக்கு வருவினம் அச்சரையை போட்டு சாப்பிட போகும்போது பாருங்கோவன் என்றாள் மனைவி. அப்ப மாப்பிள்ளை ஊரறிய தாலி கட்ட மாட்டாரோ? அது சரி, அவை இனி ஊரறிய தாலி கட்டினால்தான் என்ன, இல்லாட்டி வேண்டாம், நமக்கென்ன ஊர்வம்பு என மனதுக்குள்ளே எண்ணிக்கொண்டான். ஏசி கோலில் ஒரே மாதிரி உடை அணிந்த இரண்டு பயன்கள் குளிர்பானம் வழங்கி கொண்டு வந்தார்கள். என்னப்பா இப்பவும் இது ஒரு ஸ்டைல், இப்ப மாப்பிள்ளையின் நண்பர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி உடை அணிகிறது என்ன என்றது எனது குதர்க்கத்துக்குடன். ஐயோ, அது கோல்காரங்களப்பா, வர வர உங்களுக்கு மூளை மக்கி போகுது என்றாள். நானும் கபாலி பட ஸ்டைலில் மகிழ்ச்சி என்றேன். மாப்பிள்ளை வீடியோக்காரன், போட்டோக்காரன், அழகு கலை நிபுணி என பல வில்லன்களை பொறுமையுடன் சமாளித்து பிரதான வில்லனான குருக்களிடமிருந்து தாலியை பெற்று வளைந்து மணமகளின் கழுத்தில் பிடித்து கொண்டு நிற்க பின்னால் நின்ற பெண்கள் தாலியை கட்டினார்கள். இல்லை, சுரையை பூட்டினார்கள். என்னால் வீடியோ எடுப்பவர்களின் போட்டோ எடுப்பவர்களினதும் பின்புறங்களை தான் பார்க்க முடிந்தது.
ஆனாலும் எனக்கு வந்த சந்தோஷத்தை மனைவியிடம் கேட்டேன். ஏனப்பா தாலிச்சுர பூட்டுறத கோல்காரர்கள் செய்ய மாட்டினமோ? மனைவி முறைத்தாள். ஓ, அப்படி செய்ய வீடியோக்காரர் அண்ணனை விடமாட்டார் போல என்று மனதுக்குள் நினைத்து கொண்டேன். தற்செயலாக பின் திரும்பி பார்த்தேன். மனைவியின் கருத்துமைவாக நீண்ட 2 லைன்கள் உருவாகியிருந்தன. ஒன்று அட்சதை போட்டு வரவை உறுதிப்படுத்த, மற்றையது சாப்பாட்டுக்காக. இப்போ நான் எந்த லைனுக்கு போக? ஒரு முடிவுக்கு அட்சதை லைனின் முடிவிடத்தில் இணைந்து கொண்டோம். மிகவும் மெதுவாக பொறுமையுடன் மணமகளை நோக்கி அடிமேல் அடி வைத்து முன்னேறி கொண்டிருந்தோம். திடீரென்று லைன் ஸ்தம்பித்து நின்றது. எட்டி பார்த்தேன். பெண்களின் அலுவலக நண்பர்களாம் குழு போட்டோவுக்காக மணமகளின் கரையோரங்களிலும் முன்னுமாக அடுக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு பின்னால் நின்ற ஒருவர், இந்த இடத்தில் உங்கள் குழப்பம் எனக்கு விளங்குகின்றது, உங்களுக்கு வேண்டாம் குழப்பம், நான் நிற்பது எனது மனைவி பின்னால் தான், இப்ப உங்களுக்கு திருப்தி தானே? எனக்கு பின்னால் நின்றவர் சொன்னார். நல்ல காலம், அலுவலக உத்தியோகத்தர்கள் முழு பேரும் வரவில்லை. ஏன் அன்னை, ஏதேனும் பிரச்சனையோ? இல்லை இல்லை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அலுவலக நாட்கள் என்றால் அலுவலக நேரத்தில் நடந்தால் எல்லோரும் வருவினம். விடுமுறை என்றால் வீட்டு வேலைகள். அதுதான். நான் மீண்டும் மகிழ்ச்சி என்ற மனதுக்குள் நினைத்தவாறு மனமேடையை நோக்கினேன். பாவம் வீடியோக்காரர், சினிமா பட ஒளிப்பதிவாளர் கூட இப்படி மெனிக்கிட மாட்டார்கள். வீடியோ கேமராவின் டிஸ்பிளேயின் ஊடாக யாரை தேடுகின்றான் என்றுதான் தெரியவில்லை. நீண்ட நேரமாக தேடுகின்றான். அவனது தேடலில் எனது பொறுமை கட்டுடைந்து வெளியேற எத்தனிக்கிறது. இருந்தும் பொறுமையுடன் இருந்தேன். ஏனென்றால் நான் கொஞ்சம் நாகரிகமானவன். உன்னதென்னப்பா, முன்னுக்கு இருந்ததுகள் இடைக்கால புருதுக்கள் என்று எனக்கு பக்கத்தில் நின்றவர் சொன்னார். அவைக்கு பதிலாக ஒருவர் லைனில் வந்தார். அவைன்ற ஆட்கள் ஒன்றாக படம் எடுக்க வேணாமா? பக்கத்தில் நின்றவரின் பதிலை விட இவர் எப்ப எனக்கு பக்கத்தில் வந்தவர் என்ற கேள்வி மண்டையை குடையும் போதே எனக்கும் மனைவிக்கும் இடையில் புகுந்து எமது லைனில் சங்கடமாக்கி விட்டிருந்தார். எமது லைனில் இப்போது எந்த முன்னேற்றமும் இல்லை. நான் மட்டும் ஒரு அடி பின்னகர் இருந்தேன். அவை படம் எடுத்து முடிய லைன் நகருதானே என்ற என் நினைவில் இடி விழுந்தது. இவை யாரப்பா, மற்ற பக்கத்தால கொஞ்சம் பேர் மாப்பிள்ளையை தோழணும்னு மடமேல் ஏறி இனம் என்று தலையை நீட்டி எட்டி கேட்ட எனக்கு சலிப்புடன் பதில் இருத்தாள் மனைவி. அவை பொம்பளை வீட்டுக்காரர், சாப்பிட்டு விட்டு வந்தவை போட்டோ எடுக்க போயினம் போல என்றவளை அப்ப இந்த லைன். மனைவியின் மௌனம் என்னை மௌனிக்க செய்தது. ஆனாலும் மனம் கபாலி ஸ்டைலில் நெருப்புடா இவங்களை கொளுத்துடா என்றது. பல தான் தோன்றியதனமான இடைச்செருக்கல்கள் மாப்பிள்ளை பொம்பளை வீட்டாரின் உட்புகுதல்கள் மத்தியில் ஒருவாரக அட்சதை போட்டு மணமக்களை வாழ்த்தி வரவினை உறுதிப்படுத்த கைலாகம் கொடுத்து பல தான் தோன்றியதனமான இடைச்செருக்கல்கள் மாப்பிள்ளை பொம்பளை வீட்டாரின் உட்புகுதல்கள் மத்தியில் ஒருவராக அட்சதை போட்டு மணமக்களை வாழ்த்தி வரவினை உறுதிப்படுத்த கைலாக கொடுத்து இரண்டாம் கட்டமான சாப்பாட்டு லைனுக்கு மனைவிக்கு பின்னால் ஓடி வந்திருந்தும் எனக்கு மனைவியின் இடையில் 10 பேர். கண்களால் என் இயலாமையை தெரிவித்து கோப்பை கையில் எடுத்துக்கொண்டு லைனில் நின்றிருந்தேன். இடையிடையே குணாபட கமலஹாசன் மாதிரி வலது இடமாக ஆடி ஆடி மனைவியை பார்த்து கொண்டிருந்த போதுதான் ஞாபகம் வந்தது பழைய நிகழ்வொன்றும். மணமகனின் சித்தப்பா ஒருவனின் திருமணத்திற்கு சிறுவனாக அப்பாவுடன் சென்றபோது அப்பாவுக்கு முறையாக கை கழுவ செம்புடன் தண்ணீர் கொடுக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக திருமண வீட்டில் சாப்பிடாமலே அப்பா என்னை கூட்டி கொண்டு விட்டு போனது. ஆனால் இன்று கை கழுவாமல், இதுதான் கால கொடுமை என்பது. மனம் சோர பசியோ மனதை பார்த்து அடங்குடா முதலில் விழுங்குடா என்றது. கோப்பையில் உணவை போட்ட பின் மனைவியை தேடி செல்ல இடையில், தம்பி நீ மணியத்தினர பெடிதானே, இஞ்சவா இதுல பக்கத்துல இருந்து சாப்பிடு என்று வலுக்கட்டாயமாக அமர வைத்தது ஒரு பெருசு. வேற வழி அப்பாவின் பெயரை சொல்லி அமர சொல்லும் போது அமராது சென்றால் மரியாதை இல்லையே. ஏக்கத்துடன் அமர்ந்து சோற்றினை வாயில் வைக்க, தம்பி கொப்பர் என்ன செய்கிறார் என்ற அவரது கேள்வி எனக்கு பிறக்கேற வைக்க, கொப்பர் நினைக்கிறார் போல என்ற பெருசை பார்த்து சொன்னேன். அப்பா காலமாகி 5 வருஷம் ஆயிட்டு ஐயா என்று. என்ன மணியம் செத்து போனானோ என்ற கேள்வியில் அவரது வாயில் இருந்த பயரங்காய் என் கோப்பையில் விழ எனது சாப்பாட்டினை நிறைவு செய்ய வேண்டி நிர்பந்தத்துக்கு உள்ளாகி பரிதாபத்துக்குரிய ஜந்துவாய் மனதுக்குள் போங்கடா நீங்களும் உங்கட கல்யாணமும் என்று நினைத்தவாறு மண்டபத்தை விட்டு வெளியேறி மோட்டார் சைக்கிள் விட்ட இடத்துக்கு வர மனைவி பீடாவை மென்று கொண்டு எப்படி கல்யாண வீடு ஹோல் என்றாள். நான் மோட்டார் சைக்கிளின் கிக்கரை ஓங்கி உதைத்தவாறே மகிழ்ச்சி என்றேன் பல்லை நரும்பியபடியும். இந்த கல்யாண வீடு ஹோல் சிறுகதையில் நடந்த மாதிரி அனைவரதும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கல்யாண நிகழ்ச்சிகள் இதே மாதிரி நடந்திருக்கலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.